என்னைக்கு வந்து காமராஜர் ஆட்சியை வந்து ஸ்டாலின் கொடுத்துட்டார்னு அவர் பேசினாரோ, அதே மாதிரி பீட்டர் அல்போன்ஸும் காமராஜர் ஆட்சியை உதயநிதி தருவார்னு பேசியிருக்கீங்க. ரெண்டு பேரும் வந்து திமுக அவ்வளோ விசுவாசமாக இருக்கிறீங்கன்னா congress விட்டு வெளியில் போய் திமுக போய் ஜாயின் பண்ணியிருக்கேன், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி செல்வ பெருந்தகை ஒரு முன்னெடுப்பு இவர் இப்படி சொல்லியிருக்காருன்னும் பொழுது இந்த இடத்துல வந்து vijay வந்து இன்றைக்கி ராகுலுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ராகுல் வந்து நாளைக்கு வந்து விஜயோட கட்சி மாநாட்டுக்கு வருவார்னும் பொழுது செல்வ பெருந்தகை பேசினதை பொருத்தி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி கணக்கு என்னன்னு உங்களுக்கு புரியும். எதுக்கு இது மாதிரி செய்ய மாட்டாங்கன்னா, இன்றைக்கி சிறுபான்மைக்கோ தலித்துகளுக்கோ எந்த நன்மையும் செய்யாமல் அவர்களை காவு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய திமுக சாதியவார கணக்கு எடுத்துட்டிங்கனாக்கா இஸ்லாமியரோ கிறிஸ்தவர்களோ தலித்துகளோ சிறுபான்மை லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. எவ்வளோ அதிகாரிகளும் உங்களோட சேர்ந்து தப்பு பண்ணுறாங்க தெரியுமா? முத்துசாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த ஆளுக்கு என்னம்மா வேலை?
ஆம்.
குடியை குறைக்கிறது தானே வேலை. அவர் என்ன பிரஸ் மீட் கொடுத்தாரு? காலையில் குடிக்கிறவங்க குடிக்காருன்னு சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கோவம் வரும். அதை நீ யார்கிட்ட சொல்லியிருக்கணும்? உன் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கணும். என்ன முச்சாமி போகலாமா அப்படின்னு கேட்பான். காலையிலே கட்டிங் போட்டு கேட்பானா கேட்க மாட்டானா? எவன் வேணால் வந்து அடிங்க, எனக்கு முதல்ல திமுக இங்கே இருக்கக்கூடாது, அவனை இங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்காக எல்லா கட்சியும் ஒருங்கிணைஞ்சு அடிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு என் மக்கள் நல்லபடியாக வாழணும், சோத்துக்கும் தண்ணிக்கு பிச்சை எடுக்கக்கூடாதுனாக்கா.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து congress அப்படின்ற கட்சி இந்தியா அளவில் முன்னாடி இருந்ததை விட இப்போ வீக்காக இருக்குன்ற ஒரு நிலை இருக்குது.
ம்
ஆனால் இந்த எலெக்ஷனில் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் சீட் தான் கையில் இருந்திருக்கு. ஆனால் முன்னாடி இருந்ததுக்கு ஒரு கம்பேரிசன். அதே மாதிரி தமிழ்நாடு எடுத்துக்கிட்டால் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து நம்ம கட்சியை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுல மக்கள்கிட்டையும் தொண்டர்கள்கிட்டையும் இதை சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதே நேரத்தில் ஈவி கே இளங்கோவன் அவர்கள் பார்த்தா அவர் வந்து திமுகவோட கூட்டணியில் congress இப்படி வளருது அவருக்கு போதுன்ற மாதிரி ஒரு மூத்த தலைவராக அவர் இருக்கார். ஸோ congress உடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்?
ஈவி கே இளங்கோவன் வந்து முறைப்படி முதியோர் இல்லத்தில் சேர்க்கப்பட வேண்டிய நபர், சரிங்களா? ஏன்னா என்னைக்கு வந்து காமராஜர் ஆட்சியை வந்து ஸ்டாலின் கொடுத்துட்டார்னு அவர் பேசினாரோ, அதே மாதிரி பீட்டர் அல்ஃபோன்ஸும் காமராஜர் ஆட்சியை உதயநிதி தருவார்னு பேசியிருக்கீங்க. ரெண்டு பேரும் வந்து திமுக அவ்வளோ விசுவாசமாக இருக்கிறீங்கன்னா congress விட்டு வெளியில் போய் திமுக போய் ஜாயின் பண்ணியிருக்கேன், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. செல்வ பெருந்தகை ஒரு முன்னெடுப்பு எடுத்தார், தமிழ்நாட்டில் congress ஆட்சி செய்யறதுக்கு நான் வேலையை பார்க்கணும், இனிமேல் நீ சீட்டு கொடு நான் சீட்டு கொடுன்னு பிச்சை எடுக்க மாட்டேன்னு சொன்னார் இல்லையா? நீங்கள் அந்த முன்னெடுப்பு வந்த பிறகு செல்வ பெருந்தகை மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அவர் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அவரோட ஸ்டேட்மெண்ட்லாம் மாற்றி பேச வச்ச ட்ரை பண்ணானுங்க. இன்றைக்கி செல்வ பெருந்தகை ஒரு முன்னெடுப்பு இவர் இப்படி சொல்லியிருக்காருன்னும் பொழுது இந்த இடத்துல வந்து vijay வந்து இன்றைக்கி ராகுலுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ராகுல் வந்து நாளைக்கு வந்து விஜயோட கட்சி மாநாட்டுக்கு வருவார்னும் பொழுது செல்வ பெருந்தகை பேசினதை பொருத்தி பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி கணக்கு என்னன்னு உங்களுக்கு புரியும். இதை தாண்டி அண்ணன் திருமாவளவனிடம்னா ஒரு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டார் vijay. அண்ணனும் பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பக்கம் சீமானோட பேச்சுவார்த்தை. அப்போது திமுகவில் ஏற்கனவே தமுமுக என்ற ஒரு இஸ்லாமிய கட்சி இருக்குல்ல, திமுக கூட இருக்கவே இருக்காது, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்காது. இவர்கள் இந்த கட்சி எல்லாத்தையும் கூட வச்சுக்கிட்டு நம்மளை ஏமாத்துறதுக்காக தான் காலங்காலமாக இந்த சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் திமுக ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அதை குறித்து சட்டமன்றத்தில் பேசினாங்க, முதல்வர் ஏதாவது பேசுகிறாரா பார்த்தீங்களா?
எதுக்கு இது மாதிரி செய்ய மாட்டாங்கன்னா, இன்றைக்கி சிறுபான்மைக்கோ தலித்துகளுக்கோ எந்த நன்மையும் செய்யாமல் அவர்களை காவு வாங்கி கொண்டிருக்கக்கூடிய திமுக சாதியவார கணக்கெடுப்பு எடுத்துட்டிங்கனாக்கா இஸ்லாமியரோ கிறிஸ்தவர்களோ தலித்துகளோ சிறுபான்மை லிஸ்ட்டில் வரமாட்டாங்க. கணக்கெடுப்பில் ரேஷியோ மாறும். யார் அப்போ சிறுபான்மை வருவான்னு பார்த்தாக்கா இவங்க எந்த சொல்கிறாங்கல்ல திமுக நபர்கள் தான் இன்றைக்கி வந்து பெரும்பாலும், அதிலும் குறிப்பாக முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் தான் சிறுபான்மையாக மாறுவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தி. இப்போது இந்த மாதிரி ஒரு அரசியல் செய்து கொண்டு இருப்பதுக்காக தான் கடைசி வரைக்கும் சாதிய கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்னு ஒரு அடம் பிடிக்கிறது. இவர்கள் நாளைக்கு ஒரு வேளை நாளைக்கு மோடி வந்து சாதிய கணக்கெடுப்பு எடுப்பதற்கு அந்தந்த மாநிலமே எடுத்துக்கொள்ளலாம், இப்போவே எடுக்கலாம், அதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது.
ம்.
நாளைக்கு ஒரு அறிக்கையாகவே கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் பிஜேபி, அப்போ என்ன பண்ணுவார்?
ம்.
மக்களை பிளவாடுவதற்காக மட்டும்தான் திமுக அந்த வேலையை பண்ணுமே தவிர வளர்ச்சிக்கு நீங்கள் சொல்லுங்கம்மா, அந்த மூணு வருஷத்தில் திமுக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக நலனுக்காக என்ன செஞ்சுருக்கு? மாணவ பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி கேலோ இந்தியாவுக்கும் சரி உலக முதலீடு மாநாடுக்கும் கொத்தடி மாதிரி இரநூறு ஊப்பி மாதிரி கூப்பிட்டு போனானுங்க. மாணவர்கள் பிரசிடென்சி காலேஜில் உட்காந்து உள்ளிருப்பு போராட்டமே பண்ணாங்க. எங்களை கட்டாயத்தின் பேரில் அட்டன்ஸ் போட மாட்டேன்னு மிரட்டி கூப்பிட்டு போகிறாங்களே, இது ஒரு பெருமையா? துறை சார்ந்த ஒவ்வொரு துறையிலும் துறை சார்ந்த அமைச்சர் யாராவது இருக்காங்களா சொல்லுங்கள்? போன வாட்டி அதிமுகவில் வந்து விஜயபாஸ்கர் இருந்தாருன்னா அவர் மருத்துவர், அவரை சுகாதாரத்துறை அமைச்சராக போட்டிருந்தீங்க. இப்போ மாசுக்கும் இதுக்கு என்னம்மா சம்மந்தம் இருக்குது? மாசு மாசாகி மூணு வருஷம் ஆச்சு, திமுகவுக்கு மட்டும் கொடுப்பாரு. சரி, உதயநிதி விளையாட்டுத்துறை வீரராக அவர் அவர் என்ன விளையாட்டு விளையாடுவார்னு எல்லாத்துக்கும் தெரியும். வேறு
எல்லா அமைச்சர்களும் அவங்க படித்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறது இல்லை இல்லையா?
ஏம்மா நீங்கள் மற்ற விஷயத்துக்கு ஓகே, குறிப்பிட்ட விஷயத்துக்கு குறிப்பாக மருத்துவம் சம்மந்தப்பட்டதற்கு அந்த பேசிக் நாலேஜ் கொஞ்சமாவது இருக்கிற ஆளை வச்சாதான் உருப்படும்.
ம்.
இல்லாட்டி வந்து சம்மந்தம் இல்லாத பச்சை பிள்ளைங்களாம் காலை எடுத்தாங்களா, பாதத்தை எடுத்தாங்கல்ல, இந்த மாதிரி மோசமான ஒரு ஆட்சி போகும் இல்லையா? அப்போது எந்த துறையில் யாரை கொண்டு போய் உட்கார வைக்கணுன்ற எந்த அறிவும் கிடையாது. ஒரு மினிஸ்டர் கொண்டு உட்கார வச்சுருக்காங்க. இந்த விட்லாச்சார படத்தில் கூட இந்த மாதிரி கதைலாம் கேட்டுக்க மாட்டீங்க. முட்டைக்குள்ளே ஏன்டா மை போச்சுன்னு ஒரு கதை ஒருத்தன் ஒரு அம்மா சொன்னாங்க, கீதாச்சியன் கேள்விப்பட்டீங்களா? மை வந்து மழை பெஞ்சு மை உருவிச்சு உள்ளே போச்சுன்னு ஒரு கதையை சொன்னாங்களா? பாலில் வந்து கொழுப்பு கொழுப்பு திருடினாங்களா இவனுங்க ஆட்சியில்?
ம்.
திருட்டுத்தனம் பண்ணுறானுங்க. தே வேறு என்ன நம்ம நான் சொல்கிறேன்ல, ஒரு அமைச்சருக்காவது இந்த துறை சார்ந்து ஒரு அறிவு, ஒரு புரிதல், ஒரு தெளிவு ஏதாவது இருக்கா? ஒரு பேருந்து தொடர்ச்சியாக எத்தனை முறை பிரேக் பிடிக்காமல் ஆக்சிடென்ட் ஆகுது, எத்தனை இடத்துல போய் இடிக்குது. அந்த போ ஒரு பேருந்து மதுரையிலேருந்து போகும்பொழுது பார்த்தீங்கன்னா படிக்கட்டு உடஞ்சி கிராஸாக வச்சுருந்தாங்க, பேசஞ்சர் இருந்தாங்க. அதுக்கு ம அந்த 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 துறை சார்ந்த அமைச்சர் என்ன சொன்னார்? அதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாரு ப்ரெஸ் மீட்டில்? ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கிச்சான், படிக்கட்டு உடஞ்சிருச்சான்.
ம்.
ஏன்டா ஒரு ஸ்பீட் பிரேக்கே படிக்கட்டு உடஞ்சுன்னா ஓராயிரம் ஸ்பீட் பிரேக்கில் ஏறி இறங்கினாக்கா அதுக்கு தான் டயர் தனியாக ஓடுது, இது தனியாக ஓடுது, நீங்கள் பார்க்குறீங்களா? அப்போது ஆர்டிஏன்னு ஒன்று இருக்காங்கல்ல, என்ன பண்ணுறீங்க? எப்படி நீங்கள் அந்த அந்த பஸ்ஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்தீங்க? அப்ரூவல் எப்படி கொடுத்தீங்க? எவ்வளோ அதிகாரிகளும் உங்களோட சேர்ந்து தப்பு பண்ணுறாங்க தெரியுமா? முத்துச்சாமின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அந்த ஆளுக்கு என்னம்மா வேலை?
ஆம்.
குடியை குறைக்கிறது தானே வேலை. அவர் என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு? காலையில் குடிக்கிறவனு குடிக்காரன்னு சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
அதை நீ யார்கிட்ட சொல்லியிருக்கணும்? உன் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கணும். என்ன முச்சாமே போகலாமா அப்படின்னு கேட்பான். காலையிலே கட்டிங் போட்டு கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போது இந்த அதான் சொல்கிறேன்ல, எந்த அமைச்சருக்குமே எந்த அறிவும் கிடையாது, எந்த புரிதலும் கிடையாது. இவர்களை உட்கார வச்சுருக்காங்க. இவர்களுக்கு எல்லாம் முதன்மையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் இந்த விஷயத்த சொன்னாக்கா இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்றாரு. பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்கன்னு சொல்லும் பொழுது அப்படி இல்லவே இல்லைன்னு சொன்னார். நீங்கள் எல்லாத்துலேயும் பாருங்கள், பத்திரப்பத்திர பத்திரப்பதிவு விலை உயர்த்தினீங்க, மின்சாரத்தை உயர்த்தினீங்க, பேருந்து கட்டணம், பால் விலை, இனிமேல் எல்லாத்தையுமே வழி விலை எல்லாத்தையும் உயர்த்திட்டே போனீங்கல்ல. கேவலம் அந்த சாராயத்துலையும் விலை உயர்த்தினீங்க. அவன் அதனால தானே அது வாங்குறதுக்கு வக்கு இல்லாமல் போயிட்டு அவன் கஷ்டப்படுறான். அது இதில் கொண்டு நூற்றம்பது ரூபாய் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கள்ளச்சாராயத்தின் பக்கம் திரும்பினான். அந்த அந்த இடத்தை நோக்கி நகர வைத்தது நீங்கள். ஏன் கள்ளுக்கடை திறக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? தென்னை மரம் பனை மரம் வாழ்ந்துடும், அப்போ வந்து தண்ணி தேவைப்படும், நிலம் வந்து பாலம் பாலமாக வெடிச்சு போகாது, விவசாய பூமி உருவாயிருவாங்க. வரப்புயர நீர் நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்னு சொல்கிறாங்கல்ல. பலாயிரம் லிட்டர் மெட்ரிக் தண்ணீரை பூமிக்குள் கடத்தக்கூடிய பணியை விவசாயம் தான் செய்யும். அப்போ அதெல்லாம் செழிப்பாக இருந்துச்சுன்னா ஈத்தேன் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்க முடியாது. கரெக்டுங்களா? எந்த அறிவாளியாவது விவசாய நிலங்களை பிடுங்கிட்டு அவன் மீது குண்டர் சட்டம் போடுவாங்களா? இந்த அரசாங்கம் செஞ்சுச்சு இல்லையா? மறுபடியும் எலெக்ஷன் முடிஞ்சோடனே அறுபத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் வந்து கையகப்படுத்தப்படும் ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லியிருக்கு. அப்போ இவர்களால் நமக்கு என்ன பயன்மா?
துர்கா ஸ்டாலினுடைய சகோதரர் வந்து ராஜமூர்த்தி அப்படின்றவருக்கு தமிழக அரசுல ஒரு முக்கிய பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வருகிறது.
ம் அதாவது வாரிசு அரசியல் ஒரு பக்கம் போச்சுனாக்கா, இப்போ இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களுக்கு இந்த மாதிரி பதவி வேறு போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, திமுக குடும்பத்தில் ஏன்டா பிறக்கலன்னு வருத்தப்படணும்னு தமிழ்நாட்டுக்காரங்களாம் நினைக்கிற அளவுக்கு கொண்டு போய் வச்சுருக்காங்க. அந்த குடும்பத்தில் பிறந்தா சாராயம் வித்தாச்சு பொழைச்சிக்கலாம், இல்லை சகோதரனாக இருந்தால் அந்த மாதிரி பெரிய பெரிய டீன் ஆயிரலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய பொறுப்புக்கு வந்துடலான்ற மாதிரி குடும்பத்தை சுற்றியே ஒரு கட்டமைப்பு. இப்போது ஐம்பது பேருக்கு மேலே செத்தாங்களா தலை பத்து லட்ச ரூபான்னா எவ்வளோமா? அஞ்சு கோடி ரூபாய் ஆச்சா? திமுகவுடைய மிக முக்கியமான நபருடைய பிள்ளையோட வாட்ச் விலை அது. அசால்ட்டாக தூக்கி கொடுத்துட்டு மறுபடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சறது கண்டுக்காமல் இருப்பாங்க. இதைத்தான் செய்வாங்க. நீங்கள் வாரிசு அவருடைய சொந்த பந்தம் இவர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை கொடுக்கப்படும். இதை யாரும் நம்ம கேட்க மாட்டோம். சர்வாதிகாரான ஆட்சியை வந்து திமுக அரசாங்கம் நடத்தி கொண்டே இருக்குனாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விடக்கூடிய அடின்றது நல்லா யோசிச்சு பாருங்கள். மோடியோடைய எந்த ஒரு பெரிய விஷயமும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை இங்கே. அதாவது நார்த்தில் வந்து உங்களுக்கு நிறைய கலவரம் நடந்திருக்கலாம், நிறைய பிரச்சனை நடந்திருக்கலாம், தமிழ் நடக்கல. ஆனால் தமிழ்நாட்டில் இங்கேருந்து இந்த மக்கள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருந்துட்டு அங்கே நடந்த பிரச்சனைக்கு இங்கே வந்து மோடிக்கு இடம் கொடுக்கல, பிஜேபி வேணான்னு சொல்லிட்டு இங்கே ராகுல் கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க ஆட்சியில் எவ்வளோ நம்மளை கொண்டு குமிச்சிருக்கானுங்க. பெருவெள்ளமாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், நல்லச்சாராயமாக இருக்கட்டும், ஏன் நாங்குநேரி புதுக்கோட்டை போன்ற சம்பவமாக இருக்கட்டும், வேங்கைவயல் விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி இப்போ எவ்வளோ விஷயம் செஞ்சிருக்க நபர்களுக்கு எவ்வளோ பெரிய இம்பேக்ட், எவ்வளோ பெரிய செருப்படி மக்கள் கொடுப்பான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தெரியுமா, நீ காதலிச்சா என்ன, நான் காதலிச்சா என்ன, மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமாக போகணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எவன் வேணால் வந்து அடிங்க, எனக்கு முதல்ல திமுக இங்கே இருக்கக்கூடாது, அவனை இங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்காக எல்லா கட்சியும் ஒருங்கிணைஞ்சு அடிங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு என் மக்கள் நல்லபடியாக வாழணும், சோத்துக்கும் தண்ணிக்கு பிச்சை எடுக்கக்கூடாதுனாக்கா இவர்கள் இங்கேருந்து அப்புறப்படுத்த போகணும், அவ்வளோதாம்மா.